கைஸ், கீர்த்திக்கு வந்து ரிங் வாங்குறதுக்காக வந்திருக்கோம். ஸோ செலக்ட் பண்ணுறதுக்கு நானும் என் மாமனார் வந்திருக்கோம். யாருக்குமே தெரியாமல் வந்திருக்கோம். ஃபைனலாக இது செலக்ட் பண்ணியிருப்போம். ஸோ செலக்ட்
இந்த செயின் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இந்த டிசைன் பாருங்க, டிசைனே கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு, ஷைனிங்காக அடிக்குதா. இது வந்தோடனே எனக்கு பிடிச்சிருந்துச்சு இந்த செயின். ஓகேன்னு
ஸோ ஃபைனலாக சாம்க்கு வந்து மோதிரம், செயின், கை செயின் எடுத்துட்டோம்.
கை செயின்.
ஸோ எங்களுக்கு பிடிச்ச மாதிரி சூப்பராகவே எடுத்துட்டோம்.
இந்த டிசைனு வித்தியாசமா இருக்குல்லம்மா, ஷைனிங்கா அழகான டிசைனா இருந்துச்சு. இரு.
கைஸ், கீர்த்திக்கு வந்து ரிங் வாங்குறதுக்காக வந்திருக்கோம். ஸோ செலக்ட் பண்ணுறதுக்கு நானும் என் மாமனார் வந்திருக்கோம். யாருக்குமே தெரியாமல் வந்திருக்கோம். ஸோ காலிலேருந்து கூடயே தான் இருந்தா ஃப்ளெக்ஸ் வாங்க போகிறேன்னு சொல்லிட்டு கழட்டி விட்டு இங்கே வந்திருக்கேன். ஸோ எடுத்துகிட்டு எப்படிங்கன்னு சொல்லி பார்க்கலாம்.
பதினேழாயிரம் ரூபா தள்ளுபடி இருக்கு.
அப்படியா? ஃபைனலாக இது செலக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ கடை க்ளோசிங் டைம் வந்து லைட்லாம் ஆஃப் பண்ணிட்டாங்க. கீர்த்திக்கு வந்து பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஹார்ட் இன் ஷேப்பில் எடுத்திருக்கேன். இது வரைக்கும் டைமண்ட் எடுத்ததே இல்லை. ஸோ ஃபஸ்ட் டைம் வந்து எடுத்திருக்கோம். கோல்டு இது வரைக்கும் அவ்வளோ கீர்த்தி வாங்கி கொடுத்ததே இல்லை. ஸோ ஃபஸ்ட் டைம் வந்து ஸோ ட்ரை பண்ணுவோம்னு சொல்லிட்டு சர்ப்ரைஸாக கொடுக்க போகிறோம். எப்படி எக்ஸ்பிரஸ் ஆகுறா அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஸோ வாங்கியாச்சு. கீர்த்திங்க அப்பா தான் ஃபைனலாக வாங்க போகிறாரு. எல்லாமே வாங்கிட்டு ஃபைனலாக வந்து கேக் கடைக்கு வந்திருக்கோம். மணி இப்போ பதினொரு மணி ஆயிடுச்சு. ஸோ சர்ப்ரைஸாக போய் கேக்கையும் கட் பண்ணிவிடுவோம்னு சொல்லிட்டு பிளாக் ஃபாரஸ்ட் வந்து வந்திருக்கோம். ஸோ கேக்கை வாங்கிட்டு நம்ம போயிட்டு வெட்டுவோம். ஸோ என்ன கேக் ஆர்டர் பண்ணிக்கேன்னு பார்க்கலாம். கீர்த்திக்கு வந்து இன்னும் எதுவுமே பண்ணல அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். அந்த பர்த்டே பெருசாக நம்ம செலிப்ரேட் பண்ண வேணாம், இருக்கட்டும், சும்மா கோவிலுக்கு போயிட்டு வந்துக்கலாம் அப்படின்னு சொன்னால். பட் இருந்தாலும் நம்ம அதை வந்து விடக்கூடாது. ஸோ நம்ம பர்த்டேக்கு சர்ப்ரைஸ் பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு ஒரு ரிங்கும் வாங்கியிருக்கோம். வேறு லெவலில் இருக்குது. ஸோ அவள் பார்த்துட்டு என்ன எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறான்றதையும் பார்ப்போம். ப்ளஸ் நம்ம நைட் கேக் கட் பண்ணி செலிப்ரேட் பண்ண போகிறோம். ஸோ சுமதி வீட்டில் வந்து மெகந்தி போட்டுட்டு இருக்காங்க. அங்கே போயிட்டு நம்ம ஃபுட்டெல்லாம் வாங்கிட்டு போகிறேன். சாப்பிட்டுட்டு கேக் கட் பண்ணிவிட்டு செம்மையாக என்ஜாய் பண்ண போகிறோம். இப்போதைக்கு சிம்பிளாக ஆஃப் கேஜி வாங்கியிருக்கேன். நாளைக்கு இன்னும் பெருசாக வாங்கி கட் பண்ணணும். ஸோ கீர்த்தியோட பர்த்டேக்கு சர்ப்ரைஸாக கேக் வாங்கிட்டு வந்தேன். ஆனால் வாங்கிட்டு வரும்போதே கண்டுபிடிச்சிட்டாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கேமரா வச்சு கண்டுபிடிச்சிட்டாங்க. ஸோ கேமராவில் வந்து நான் நான் எடுத்துகிட்டு வந்து படிக்கட்டுக்கிட்ட ஒழிச்சு வச்சுட்டு பன்னெண்டு மணிக்கு கொண்டு வரலான்னு பார்த்தேன்.
ஆமா, அன்னைக்கு சர்ப்ரைஸா கேக் வெட்ட போனாங்க,
பட் உள்ளே வரும்போது கேமராவில் பார்த்துட்டாங்க.
கேமரால பார்த்தாச்சு.
ஸோ Surprise இங்கேயே ஓப்பன் ஆயிடுச்சு. சரி பரவாயில்ல, நம்ம வந்து
அதுக்கு முன்னாடியே போன்லயே ஓப்பன் ஆயிடுச்சு.
ஸோ ஃபோன் பண்ணும்போதும்
போன்ல வந்து ரகசியமா வந்து இது கேக் வாங்கிட்டு வான்னு சொன்னுச்சு. வீட்டுல வந்து இந்த மாதிரி அமைதியா இருந்துச்சு. நான் உள்ளக ரூம்குள்ள வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு இருந்தேன்னா அழகா கேட்டுச்சு சவுண்டு. ஸோ கேக் வாங்காதன்னு நானே சொல்லிட்டேன்.
ஸோ ஓகே இருந்தாலும் நாங்கள் அதை கேட்காம கேக் வாங்கிட்டு வந்துட்டோம். ஸோ நம்ம இப்போ அதை கட் பண்ண போகிறோம்.
அதுக்கு டேமேஜ் ஆகி
இதுதான் கேக்கு. Happy birthday.
மெஹந்திய அழிப்போமா சொத்துன்னு.
அப்படின்னு ஆரம்பிச்சு அந்த கண்ணை
சரி ஓகே
ஹாப்பி பர்த்டே.
கையை கையை அப்படி பிடிச்சிரு.
ஏய், happy birthday.
சரி okay, happy birthday.
Thank you thank you. Wow, எனக்காக கேக் டிஃப்ரெண்டான கேக் வாங்கியிருக்கீங்க.
ஸோ எங்கேயுமே கிடைக்கல இந்த கேக்கு, சென்னையில் போய் வாங்கிட்டு வந்தேன். சரி ஆ மேடம், ஆ மேடம், ஆ இந்தியா ஆ சிஸ்டர் வாங்க சிஸ்டர்,
ஃப்ளைட்ல வந்து மாடியில இறங்கிருக்கேன்.
வா.
வாங்க சிஸ்டர். ஆ எட்டு எப்படி போங்க எப்படி போங்க எப்படி போங்க. ஆ இப்படி ஆ இப்போ இப்போ வெட்டுங்க. ஆ ஓகே.
அது என்னமோ எழுதி இருக்கு, லவ் யூலாம் போட்டிருக்க.
Ah happy birthday to you.
ஐயோ, நீயே ஈ புரியல.
Super. Ah cut பண்ணுங்க.
இல்ல, உனக்கு வந்து ஏன் நீ மேல நிக்கிற புரியல எனக்கு.
இந்த வெடி வெடிச்சு கீழே குப்பையானதை வந்து நான் தான் அதை க்ளீன் பண்ணணும் கடைசி.
சூப்பர். ஏன்னா நான் கையில மெகந்தி வச்சிருக்கறதுனால.
ஏன்னா நான் வந்து எந்த வேலையும் பார்க்க மாட்டேன், அதனால.
அதனால நான் தான் என் பர்த்டேக்கு நான் தான் க்ளீன் பண்ணணும். இதை எல்லாரும் நோட் பண்ணிக்கோங்க.
சரி கேக் கட் பண்ண எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணுவோம். சும்மா போட்டு விட்டேன். Thank you,
அப்பனாதான் பின்னாடியே போட்டுட்டே தெரியாது.
happy birthday. நீ செம்மையா இருக்கு கேக்கு, சீரியஸா
மெஹந்தியை ஒட்டி விட்டுறாத.
Happy birthday.
Mehndi cake, mehndi cake.
செம்மையா இருக்கு.
நல்லா இருக்கா இல்லையா? உண்மையா சொல்லு
ஏய், வேற லெவல்ல இருக்கு பாலா.
சிஸ்டருக்கு, உண்மையா சொல்லுவாங்க.
Happy birthday. Thank you.
Sister cake எப்படி இருக்கு சிஸ்டர்?
ம்.
Cake சூப்பராக இருக்கு.
ம்
ஆமாம், பெரிய
ம், இதெல்லாம் சுத்த தங்கம்.
வாங்கினா
இந்த மாதிரி இது அவன் கைக்கு சரியாக வருமா?
அது இது பசங்க போகிறோம்
சுத்த தங்கம். இனிமேல் கட் பண்ணி கட் பண்ணி கொடுப்போம்.
ஆமாம், அதுதான்.
இது பழைய தங்கத்தை பூரா சுத்தம்.
வேற டிசைனு ரொம்ப குட்டியா இருக்கே.
இதே மாதிரி அவ்வளோதான் இருக்குது.
எவ்வளோ தெரியுமா?
இதோட கொஞ்சம் பெருசாக இருக்குமா?
ஏ எட்டே முக்கால் லட்சம் ரூபா.
ஸோ செலக்ட் பண்ணிகிட்டே இருக்கோம்.
சாம் குட்டிக்கா கை செயின், மோதிரம், அப்புறம் ஒரு செயின்.
அப்போ எவ்வளவு? மூட்டை இருபத்தி நாலு, முப்பத்தஞ்சு லட்சம் ரூபா.
இந்த
என்னப்பா வீடியோ
சாமோட காது குத்துக்கு வந்து கோல்டு எடுக்கலான்னு வந்திருக்கோம்.
இந்த பாருங்க, இங்கே பாருங்க. அறுபது.
ஸோ கடைக்கு.
இல்லை இல்லை,
ஸோ கை செயின், அதுக்கப்புறம் மோதிரம், அதுக்கப்புறம் செயின் எல்லாமே வாங்கலாம்னு வந்திருக்கோம்.
கவர் போட்டு கொடு.
செலக்ட் பண்ணிகிட்டே இருக்கோம். ஃபைனல் என்ன எடுத்திருக்கோன்றதை பாருங்கள்.
செயின் மட்டும் செலக்ட் பண்ணியிருக்கோம், காட்டுறோம்.
அது உள்ள விட்டுற முதல்ல.
செயின் மட்டும் வந்தோன்னே கீர்த்திக்கு பிடிச்சிருச்சு.
நல்ல பேனா விட்றா, என் பேனா காணாமல எங்கே போச்சு
ஸோ செலக்ட் பண்ணி
இந்த செயின் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இந்த டிசைன் பாருங்க, டிசைனே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது, ஷைனிங்காக ஒடிக்குதா. இது வந்தோடனே எனக்கு பிடிச்சிருந்துச்சு இந்த செயின் ஓகேன்னு.
இந்த சுட்டியை கொண்டா.
ஸோ செயின் செலக்ட் பண்ணியாச்சு.
ஆ, உள்ள விடு முதல்ல.
கை செயின் மோதிரம் மட்டும் இப்போ எடுக்கணும்.
ஆமாம்,
இது நல்ல தங்கமாக இருக்குது, அழகா இருக்குல்ல. சின்ன குழந்தை தானே.
பாரு,
இப்போ பொம்பளை பிள்ளை ஆம்பளை பிள்ளைன்னு பார்க்காத, ஒரு பத்து வயசு பிள்ளை வரைக்கும் போடலாம்.
வித்தியாசமாக டிசைன்.
இந்த டிசைன் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது,
ம்
நல்லா இருக்கு. என்னே தெரியும்.
ம்
இந்த டிசைன் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. அழகான டிசைனில் ஹார்டின் ஹார்டினாக இருக்குது. இது சாம்குட்டி கைக்கு சரியாக வரும்னு நினைக்கிறேன்.
சரியா வரும்.
அழகாக தான் இருக்குது. உனக்கு பிடிச்சிருக்கா?
ஸோ செயின் வந்து செலக்ட் பண்ணிட்டோம். குட்டி அழகா
இந்த இதெல்லாம்
இந்த கை செயின் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. காப்பு மாடலில் வந்து இருக்குது. நம்ம காப்புலாம் போடுற மாதிரி கொஞ்சம் வளைவாக இருக்குது. அதனால் இந்த கை செயின் கொஞ்சம் பசங்க போடுறது நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு இது மாடல் செலக்ட் பண்ணியிருக்கேன். நல்லா இருக்கா? பிடிச்சிருக்கா?
சூப்பராக எல்லாமே கீர்த்தியோட செலெக்ஷன் தான்.
சாம் குட்டிக்கு ஃபுல்லாக நான் தான் செலக்ட் பண்ணேன். இந்தோ இங்கே
ஓகே ஆ
அவன் குட்டி கைக்கு இத்தனோட காப்பு மாதிரி அழகாக இருக்கும் கை செயின். அவன் கலராக வேற இருப்பேன்ல, சைனிங் அடிக்கும். சாம் குட்டி கலருக்கு அழகாக தான் இருக்கும். இது நல்லா இருக்கான்னு பார்த்துட்டு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஸோ மோதிரம் செலக்ட் பண்ண போகிறோம்.
இந்த மோதிரம் நல்லா இருக்கு பார்க்க, கொஞ்சம் கனமாகவே இருக்கு.
காட்டு,
இந்த
அப்படியே வச்சிரு. ம்
இன்னொரு கை செயின் பார்த்தோம். இது டிசைனாக சூப்பராக இருந்துச்சு. இதில் வந்து பூ வச்சு இந்த டிசைனே அழகாக இருந்துச்சு. அதனால் இந்த இது செலக்ட் பண்ணியிருக்கோம். இது பார்க்கவே நியூ மாடலாக இருக்குது. நல்லா இருக்கா?
ம்
எங்க வேலை இல்லை, வேறு வேலை இல்லை.
ஆ இந்த டிசைன் கொஞ்சம் வித்தியாசமாக பூ டிசைன் போட்டு அழகாக இருந்துச்சு.
ம்
அதனால் இந்த கை செயின் நாங்கள் செலக்ட் பண்ணியிருக்கோம்.
இது கொடுக்கறதுக்காக கொண்டு வந்த அந்த மோதிரம் இது அதுவும் அந்த
ஃபைனலாக இதுதான் வாங்கியிருக்கோம்
ஸோ ஃபைனலாக சாமுக்கு வந்து மோதிரம், செயின், கை செயின்
இதுதான் எனக்கு நல்ல மாடலு. ரொம்ப புது மாடல்
கை செயின்.
எடுத்துட்டோம்.
இது. எனக்கு அடக்கமாக கெட்டியாக வேணும்னு சொன்னீங்கன்னா இந்த மாதிரி போடலாம்.
ஸோ எங்களுக்கு பிடிச்ச மாதிரி சூப்பராகவே எடுத்துட்டோம்.
இந்த இருக்கு பாருங்க, இது கையில் இருக்கிறது தெரியாது, அது கொசு கடின்னு
இதான் நம்ம வாங்கியிருக்கோம் மோதிரம், குட்டி மோதிரம்.
இரு காட்டு ஒரு நிமிஷம்.
இருக்கும். இல்லை இப்படி மாடல் போனால் இந்த இருக்கு பாருங்க, இது போடலாம், இந்த மாடல் போடலாம், நல்லா இருக்கும்.
தெரியலையா?
ஆ
ஆமாம், ஆ பழைய மாடல்
ம்
குட்டி மோதிரம், அப்புறம் சூப்பரான டிசைனில் செயின்.
வேணாம். அதான் அதிகமான மூவிங் மாடல் இது.
இந்த செயின் எனக்கு பார்த்தோன்னே பிடிச்சிருச்சு.
ம் ம்
என்ன சின்னது?
அப்புறம் கை செயின்,
ஆமாம், இப்படி பின்னி தான் இருக்கும். இந்த பாருங்க, இப்படி பின்னி அது மேலே வந்து பட்டை கட்டியிருப்பான்.
ம்
இதுவும் எனக்கு பிடிச்சிருந்துச்சு ரொம்ப. இந்த டிசைன் சூப்பராக இருக்கு.
சூப்பர்.
இது மூணுமே வந்து சாம்குட்டியோட காது குத்து ஃபங்க்ஷனுக்கு நம்ம போய் போடுறோம். நல்லா இருக்கா அந்த டிசைனு?
செயின் ஒரு பவுன் எடுத்தது செயின் நல்லா இருக்கா? இந்த
இந்த டிசைனு வித்தியாசமா இருக்குல்லம்மா, சைனிங்க அழகான டிசைனா இருந்துச்சு. இரு, அதனால இது பார்த்தோன்னே பிடிச்சிருந்துச்சு.
இது வந்து இது
இதுல என்ன இருக்கு? இது வெறும் டப்பா.
நீ தானே டப்பா வேற டப்பா மாத்துன.
ஐயா, அந்த விரல பாரு, நான்
வேற டப்பா வேணுமா உனக்கு?
ஆமா, எனக்கு தெரியல.
சரி.
இதுல வந்து கை செயின் இருக்குன்னு நினைக்கிறேன். இந்தா குட்டிக்கான.
இது தனியாக எடுத்தீங்களா?
ஆமா, இந்தா
ஆமா.
இது மட்டும் இது
இது அரை பவன்,
இந்த லப்பைய
ஏய் சில்லு இங்கிட்டு வா.
அது சரி சரி, நம்ம ஓடுறது இது அவ
இது ஒரு பவன்.
குட்டி குட்டி பொருள் இதெல்லாம் வைக்கிறதுக்கு இடமே இல்லை.
ஓட்டது அது. சரி, நல்லா இருக்கு.
இது கை செயின். இந்த டிசைன் நல்லா இருக்கா?
ஆ, நல்லா இருக்கு.
வித்தியாசமான டிசைன்.
இன்னொரு டப்பா அங்க குட்டி டப்பா.
இந்த அம்மாட்ட இருக்கு மோதிரம்.
இது வேற இன்னொரு டப்பா,
மோதிரம் டப்பா.
ஏ மூணு தான் இந்த இருக்குல்ல.
ப்ளூ டப்பா எங்க? ப்ளூ டப்பா இது என்னடா திறக்க மாட்டேங்குது. இந்தா மோதிரம் குட்டியா. இங்க.
காப்பவனா?
அப்பா வேலை பார்க்குற கடையா?
உங்க அப்பா நகைக்கடை வச்சிருக்காருல்ல, அங்க எடுத்தது.
ஆ,
ஆ ஆ, சரி,
எங்க மாமா கடையில் எடுத்தது.
நல்லா இருக்கு.
அம்பிகை அங்க வாங்கினது.
ஏய், இதுல பண்ணுவோமா?
நல்லா இருக்கு.
செயின் ஒரு பவுன்னா பார்வையா தான் இருக்கு.
இது
ஆ, கனமாவே இருந்துச்சு, டிசைன் நல்லா இருந்துச்சு.
சரி, நமக்கு செஞ்சிருக்காங்கல்லம்மா, செய்யணும்ல.
ஆ, செஞ்சுதான்.
கூட செஞ்சாதான் நல்லா இருக்கும்.
அக்கா, இந்தாக்கா,
அவ்வளோதான்.
சரி,
ஏய் சில்லு, என்ன பண்ற?
இதுல பண்ணுவோம்.
நான் பண்ணவே இல்லை அதுக்கு.
சில்லு இங்க வா. ஜம்ப் ஜம்ப் ஜம்ப்
கோயம்புத்தூர் திடீர்னு வர சொல்லிட்டாங்க. நேற்று திருச்சி போனோம். அங்கே ஆமா ஊசி
ஜம்ப் சில்லு ஜம்ப்.
இதுக்குள்ளேயே வச்சு எல்லாத்தையும் வச்சு இந்த மாதிரி குட்டி குட்டி டப்பா வச்சிருக்கல, பெருசா வச்சு அங்கேயே எடுத்தோன்னா ரொம்ப பெரிய நெக்லஸ் தான் தெரியும்.
குட்டி ஜம்ப் ஜம்ப் பண்ணு, ஜம்ப் பண்ணு, ஜம்ப் பண்ணு. இந்த ஜம்ப் பண்ணு. சில்லு கைப்பிடி, தொடு. ஓய் குட்டி ஜம்ப்,
தூக்கி செயினை தூக்கி தூக்கி வச்சுக்க வேண்டியது.
கை தொடு, கை தொடுறா. என்னடா பாக்குற? ஏய் இங்க வா.
இவ்வளோ பெருசா கொண்டு போயிட்டு ஆனக்குள்ள வச்சுக்கிட்டு வீட்டை திருத்தணும்
இந்த ஜம்ப்.
ஜம்ப் ஜம்ப்.
திருத்தணும் விடணும்.
மறந்து போச்சா? கத்து கொடுக்க மாட்டா தங்கச்சிக்கு.
ஆ அதான் மூணு டப்பா.
நீ தான் கத்து கொடுக்கணும்.
அதில்
தோசை காணா அண்ணி தூங்குறானா?
பத்து ரூபாய்.
அவனுக்கு சேருமில்ல கைக்கு பத்து குளிக்க வச்சிருக்கேன்.
அழகி குளிச்சிருக்கு நாளைக்கு,
காட்டு, தூக்கி காட்டு.
அழகி குளிச்சிருக்கு, சிங்கம் மாதிரி இருக்கும் நாளைக்கு.
சில்லு இங்க பாரு.
அதை பாருங்க, பானோட பாக்குது.
பாருன்னு பாக்குது திரும்பி.
அந்த அவனை கொஞ்சம் அவனை கொஞ்சம்
முத்தம் கூட முத்தம் கூட.
பெரிய சொல்றதெல்லாம் கேட்குது.
ஆமா, எல்லாம் புரியும்.
டாடி.
நீ பையன் அது வேற.